வணக்கம். இது Jaffna Tamil TVயின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். சற்று முன்னர் அர்ச்சுனா பாராளுமன்ற உறுப்பினர் யாழ் நீதிமன்றத்தினூடாக பிணையில் செல்ல உத்தரவு. யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சற்று முன்னர் யாழ் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தார். யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி தாக்கல் செய்த வழக்கு விசாரணைக்காக இன்றைய தினம் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியிருந்தார். யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் கடந்த 9ஆம் திகதி அத்துமீறி நுழைந்ததாக குற்றம் சாட்டப்பட்ட அர்ச்சுனா, சட்டத்தரணி கௌசல்யா ஆகிய இருவருக்கும் எதிராக வழக்குகள் கொடுக்கப்பட்டிருந்தது. வழக்கு விசாரணையின் போது வைத்தியசாலை பணிப்பாளரின் அனுமதியின்றி வைத்தியசாலைக்குள் உள்நுழைய முடியாது என்ற கட்டளையை நீதிமன்றம் வழங்கியிருப்பதுடன் குறித்த இருவரையும் பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது. இந்த நிலையில் வழக்கின் அடுத்த விசாரணை பிப்ரவரி 7ஆம் திகதி ஒத்திவைக்கப்படுகின்றது. குறித்த வழக்கை மேலும் தொடர்வது குறித்து சட்டமாதிபரின் ஆலோசனையும் பெற இருப்பதாக நீதிமன்றம் உத்தரவு. இந்த வழக்கில் அர்ச்சுனா சார்பாக சட்டத்தரணி தனஞ்சியனும் வைத்தியசாலை நிர்வாகம் சார்பாக சட்டத்தரணி குருபரனும் வாதிட்ட விடயம் குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண நபருக்கு வந்த விசேட தொலைபேசி அழைப்பொன்று வங்கியிலிருந்து மாயமான பெருந்தொகை பணம். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபர் ஒருவரிடம் தொலைபேசியில் உரையாடி நூதனமான முறையில் அவரின் வங்கிக் கணக்கிலிருந்து 2,26,000 ரூபாய் பணம் திருடப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்டவர் போலீசாரிடம் செய்யப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் காரைநகர் பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவருக்கு சனிக்கிழமை தொலைபேசி அழைப்பை மேற்கொண்ட ஒருவர் தன்னை வங்கி ஒன்றின் மானிப்பாய் கிளையிலிருந்து கதைப்பதாக அறிமுகம் செய்து கொண்டார். உங்கள் வங்கி கணக்கு செயலிழந்து விட்டதாகவும் அதனை மீள செயற்படுத்த அடையாள அட்டை இலக்கத்தை கூறுமாறு கேட்டுள்ளார். ஆனால் அவரும் அடையாள அட்டை இலக்கத்தை கூறியிருக்கின்றார். சில மணி நேரத்தில் அவரது மனைவிக்கு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தியவர்கள் கணவரின் வங்கி கணக்கு இலக்கத்தை கூறுமாறு கூறியுள்ளார். அவரும் வங்கி கணக்கு இலக்கத்தை கூறியிருக்கின்றார். இதன் பின்னர் அவரது கணக்கிலிருந்து 5 தடவைகள் 40,000 ரூபாவும் அதன் பின்னர் 20,000 ரூபாவும் 6,000 ரூபாய் என்று 2,26,000 ரூபாய் பணத்தை பெறப்பட்டிருக்கின்றது. தனது கணக்கிலக்கத்திலிருந்து பணம் பெறப்பட்ட தொடர்பில் தொலைபேசிக்கு குறுந்தகவல் வந்ததை அடுத்து வங்கிக்கு நேரில் சென்று வங்கி முகாமையாளரிடம் கேட்டிருக்கின்றார். அதன் பின்பு போலீசில் முறைப்பாடும் பதிவு செய்திருக்கின்றார். வங்கி கணக்கிலிருந்து பணம் திருடப்பட்டுள்ளதனால் யாழ் தலைமையக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ய சென்றபோது அதனை உங்கள் பிரிவு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யுமாறு கேட்டுள்ளனர். இதனால் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையம் சென்றபோது வங்கி மானிப்பாய் பகுதி என்பதனால் மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யுங்கள் என்று போலீசார் கூறியிருக்கின்றனர். மானிப்பாய் போலீஸ் நிலையம் சென்றபோது வங்கி கிளை அமைந்துள்ள பகுதி வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்கு வருகின்றது, வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யுங்கள் என்று கூறியிருக்கின்றார். வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையம் சென்றபோது முறைப்பாட்டை எழுத தமிழ் போலீஸ் உத்தியோகத்தர் இல்லை என்றும் பிறகு வருமாறு அனுப்பியுள்ளனர். போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்வதற்காக பாதிக்கப்பட்ட நபர் சுமார் 180 கிலோமீட்டர் தூரத்துக்கு மேல் அலக்களிக்கப்பட்டு முறைப்பாட்டை எந்த போலீஸ் நிலையம் ஏற்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா வரவேற்கும் உத்தியோகபூர்வ வைபவம் ராஷ்டிரிய பவனில் நடைபெற்றுள்ளது. இந்திய ஜனாதிபதி பிரதமரினால் ஜனாதிபதிக்கு மகத்தான வரவேற்புகள் வழங்கப்பட்டிருந்தது. குதிரைப்படை அணிவகுப்புடன் விசேட பவனுக்கு அழைத்து வரப்பட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவும் இந்திய ஜனாதிபதி திரௌபதி அவர்களும் பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோரினால் மகத்தான வரவேற்பு வழங்கப்பட்டது. பூரண அரச மரியாதையுடன் 21 மரியாதை வேட்டுக்கள் முழங்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வரவேற்கப்பட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து இந்திய இராணுவத்தின் அணிவகுப்பு மரியாதையும் வழங்கி கௌரவிக்கப்பட்டிருந்தார். இருதரப்பு பிரதிநிதிகளும் இரு நாட்டு தலைவர்களும் அறிமுகம் செய்யப்பட்டனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வில் ராஜதந்திரிகள் பலரும் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாணத்தில் பேருந்து மோதி தந்தை ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். யாழ் இளவாலை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பெரியவிளான் பற்றிமா தேவாலயத்துக்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். வீதியோரத்தில் இருந்த இருவர் மீது தனியார் பேருந்து மோதி விபத்து ஏற்பட்டது. இந்த பகுதியைச் சேர்ந்த 76 வயதான நபரும் அவரது மகனும் விபத்தில் படுகாயமடைந்தனர். பின்னர் தெல்லிப்பளை வைத்தியசாலையில் அவர்கள் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தந்தை சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். அவரது மகன் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். பேருந்தின் சாரதி தப்பியோடிய நிலையில் இளவாலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு குற்றப்பிரிவு போலீசாரின் சட்டவிரோத துப்பாக்கிச் சூடு ரணில் வழங்கிய பணப்பரிசு சிஐடியில் புதிய விசாரணை. கடந்த வருடம் டிசம்பர் 31ஆம் தேதி வெலிகமவில் இருக்கும் கொட்டலொன்றில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் போலீஸ் குழுவினரால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பில் விசாரணை மேற்கொண்டதால் இது யாரோ ஒருவரின் தனிப்பட்ட ஆசையை நிறைவேற்றப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் உயர் போலீஸ் அதிகாரி கருத்து வெளியிட்டுள்ளார். இந்த சட்டவிரோத செயலில் ஈடுபட்ட பல போலீசார் விரைவில் கைது செய்யப்பட இருக்கின்றனர். அது மட்டுமன்றி சட்டவிரோத செயலுக்கு போலீஸ் குழுவை வழிநடத்திய உயர் அதிகாரிகள் அடையாளம் காணப்பட்டு அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். குற்றப்பிரிவின் குழு ஒன்றை கொழும்பிலிருந்து வெலிகமமுக்கு போலி இலக்கத்தகடுகள் பொருத்தப்பட்ட வாகனத்தில் ஹோட்டலில் துப்பாக்கிச்சூடு நடைபெற்றுள்ளது. சிவில் உடை அணிந்து நடத்தப்பட்ட இந்த துப்பாக்கிச்சூட்டின் பின்னர் ஹோட்டலிருந்து அவசர அழைப்பின் பிரிவுக்கு வழங்கப்பட்ட அறிவித்தலின் பிரகாரம் வெலிகம காவல்துறையினர் சம்பவ இடத்துக்கு சென்றனர். வெலிகம காவல்துறையின் இரவு நேர நடமாடும் பயணத்தில் ஈடுபட்ட குழு ஒன்றும் ஹெப் வண்டியில் குறித்த இடத்துக்கு வந்துள்ளனர். வெலிகம போலீசாரின் நடமாடும் ஹெப் வண்டியை பார்த்ததும் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் அந்த வாகனத்தில் ஏற்றி தப்பிச் செல்ல ஆரம்பித்துள்ளனர். அப்போது வாகனத்தை நிறுத்துமாறு பல தடவைகள் உத்தரவிட்ட போதும் உத்தரவை மீறி வாகனம் பயணித்ததினால் வெலிகம காவல்துறையின் நடமாடும் பிரிவிலிருந்த இராணுவ சிப்பாய் ஒருவர் வேன் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டார். தப்பிச் சென்ற வாகனத்தில் கொழும்பு குற்றப்பிரிவினர் இருப்பது தெரியாமல் குற்றவாளி கும்பல் என்று நினைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது.
வெலிகம போலீசார் பயணித்த ஹெப்பண்டியிலிருந்து மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் பயணித்த வாகனத்தில் இருவர் காயமுற்றனர். அவர்கள் பயணித்த வாகனம் நிற்காமல் தப்பிச் சென்றது. வெலிகம வைத்தியசாலைக்கு அருகாமையில் இருந்ததனால் சுடப்பட்ட 2 போலீஸ் உத்தியோகத்தர்களை வைத்தியசாலையில் அனுமதிப்பதற்கு பதிலாக கொழும்புக்கு தப்பிச் செல்லலாம் என்ற நம்பிக்கையுடன் அதிவேக நெடுஞ்சாலை நுழைய முற்பட்டனர். அப்போது வெலிகம போலீசார் வானொலி செய்தியின் மூலம் வாகனத்தை தப்பிச் சென்ற தகவலை ஏனைய பிரதேசங்களுக்கு வழங்கினார். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி வாகனத்தின் பின்பக்க கண்ணாடி உடைந்த காரணத்தினால் நெடுஞ்சாலை போலீசார் வாகனத்தை நெடுஞ்சாலைக்கு செல்ல அனுமதிக்காத காரணத்தினால் வாகனத்துக்கள் படுகாயமடைந்த போலீஸ் சார்ஜன் இரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து உயிரிழந்தார். சுடப்பட்ட ஒரு சப் இன்ஸ்பெக்டர் இரத்த காயங்களுடன் கிடந்தார். இங்கு தாங்கள் கொழும்பு குற்றப்பிரிவு என்று கூறி அதிகாரிகள் தப்பிச் செல்ல முற்பட்ட போதும் நெடுஞ்சாலை போலீசாரினால் அதற்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்றும் கொழும்பிலிருந்து பல சிரேஷ்ட போலீஸ் உத்தியோகத்தர்கள் அந்த இடத்திலிருந்து வாகனத்தை மீட்டு கொழும்புக்கு கொண்டு வர தொலைபேசி அழைப்பின் மூலம் முயற்சித்த போதிலும் வெலிகம போலீசார் தகவல் வாகனத்தின் பின்பக்க கண்ணாடி உடைந்திருந்த காரணத்தினால் குற்றச்செயலுடன் சம்பந்தம் இருந்ததா என்ற பலத்த சந்தேகம் காரணமாக நெடுஞ்சாலை போலீசார் வாகனம் தொடர்ந்து பயணிக்க அனுமதிக்கவில்லை என்றும் சுடப்பட்டது இறுதியில் கொழும்பு குற்றப்பிரிவு உத்தியோகத்தர்கள் குழு ஒன்றை கைது செய்வதற்கு சட்ட நடவடிக்கையில் ஈடுபட்ட போது சம்பவம் நடந்ததாக அறிய முடிந்திருக்கின்றது. ஆகவே இது தொடர்பான விசாரணை நிறைவடையும் போது கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் கொழும்பிலிருந்து வெலிகமுக்கு வந்து எந்த நோக்கத்துக்கு சென்றுள்ளனர் என்பது தெளிவாக தெரிய வரும் என்று குற்றப்பிரிவு திணைக்களம் தகவல் வெளியிட்டுள்ளனர். யாழ் மாவட்டத்தில் 3575 ஏக்கர் காணிகள் பாதுகாப்பு தரப்பினரிடம் இருக்கின்றது. அதில் 2186 ஏக்கர் இராணுவத்தின் பிடியில் இருக்கின்றது. யாழ் மாவட்டத்தில் அரச தனியார் காணிகளில் 3575 ஏக்கர் பாதுகாப்பு தரப்பின் பிடியில் காணப்படுகின்ற நிலையில் இராணுவத்தினரின் மட்டம் சுமார் 2186 ஏக்கர்கள் காணப்படுவதுடன் இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் வரையாக கிடைக்கப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் குறித்த புள்ளி விவரங்கள் வெளியாகி இருக்கின்றன. யாழ் மாவட்டத்தில் குறிப்பாக வலிவடக்கில் விடுவிக்கப்படாத தனியார் காணிகள் அநேகமாக இராணுவத்தின் கட்டுப்பாட்டுகள் இருக்கின்றன. அரச காணிகள் விமானப்படையினரின் கணிசமான காணிகளை தம்வசம் வைத்துள்ளனர். யாழ் மாவட்டத்தில் தனியார் காணிகளில் இராணுவத்தின் பிடியில் 1275 ஏக்கர் விமானப்படையினரிடம் 660 ஏக்கர் கடற்படையினரிடம் 160 ஏக்கரும் போலீசாரிடம் 28 ஏக்கரும் காணப்படுகின்றது. இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் 189 ரூபா, கனேடியன் டாலர் 208 ரூபா, யூரோன்றின் பெறுமதி 311 ரூபா, சிங்கப்பூர் டாலர் 220 ரூபா, ஸ்டெர்லிங் பவுண்ட் 373 ரூபா, சுவிஸ் பிராங்க் 333 ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் 294 ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் 770 ரூபா, குவைத் தினார் 943 ரூபா, ஓமான் ரியால் 754 ரூபா, கட்டார் ரியால் 79 ரூபா, சவுதி அரேபியா ரியால் 77 ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் 79 ரூபா.
சிக்கலுக்கு உள்ளாக இருக்கும் நாமலின் கல்வி தகமைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு. நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சட்டம் தொடர்பாக தனது உயர்நிலை கல்வி தகமை மோசடியான முறையில் பெற்றுக்கொண்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்படுகின்றது. பரீட்சை தினத்தன்று நாமல் ராஜபக்ச மோசடி நடவடிக்கையில் ஈடுபட்டதாக அன்றைய தினம் அவருடன் பரீட்சைக்கு தோற்றிய இளைஞர் ஒருவர் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். குறித்த இளைஞர் அன்றைய தினம் பரீட்சை கடமையில் இருந்த மண்டபத் தலைவர், சட்டக்கல்லூரி அதிபர், பதிவாளர் உட்பட பொறுப்பு வாய்ந்த அதிகாரிகளிடம் முறைப்பாடு செய்துள்ளார். அவர்கள் முறைப்பாட்டை ஏற்றுக்கொண்டுள்ளனர். எனினும் இது தொடர்பான உரிய நடவடிக்கை எடுக்கப்படாத காரணத்தினால் நீதியமைச்சின் அப்போதைய செயலாளர் சென்றதாகவும், ஆனால் இந்த முறைப்பாட்டை விசேட கன்னத்தில் மறுத்ததாகவும் தெரிய வருகின்றது. இதன் பின்னர் இப்போதைய வாழைத்தோட்ட போலீஸ் பொறுப்பதிகாரி உட்பட அனைத்து திணைக்களங்களுக்கும் சென்று முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். இதன் பின்னர் குறித்த இளைஞனும் தமது பாதுகாப்பை கருதி நாட்டை விட்டு வெளியேறியிருக்கின்றார். இதனால் சாட்சியங்கள் பெற்று முறையான விசாரணைகள் மேற்கொள்ள முடியாத நிலைமைகள் காணப்படுகின்றன. இந்த நிலையில் இது தொடர்பில் உரிய விசாரணைகள் மேற்கொள்ளுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களம் வேண்டுகோள் வைக்கின்றது. இந்தியாவுக்கு அனுரகுமார சுமந்து செல்வது என்ன? 2500 ஆண்டுகளாக இலங்கை ராஜதந்திரத்தின் பாரம்பரியம், அதுவும் குறிப்பாக பௌத்த சிங்கள ராஜதந்திர அணுகுமுறை என்றே சொல்வது பொருத்தம். ஒரு தொடர்ச்சியாக குன்றாத ராஜதந்திர பின்னணியை கொண்ட இலங்கை அரசு இயந்திரம் எப்போது எதிரிகளின் முன்னே தன்னை திடமாகவும் நம்பிக்கையாகவும் நின்று கொண்டுதான் அரசியல் காய்களை நகர்த்தாம். அந்த அடிப்படையில் தான் இலங்கையில் புதிய ஜனாதிபதியும் புதிய அரசாங்கமும் தனது ராஜதந்திர யுகத்தால் முரண்பட்ட சக்திகளான இந்தியாவையும் சீனாவையும் மேற்குலகத்தையும் ஒரே நேர்கோட்டில் வைத்து எப்படி கடந்த காலத்தில் வெற்றி கொண்டாடினார்கள், எதிர்காலத்தில் எப்படி வெற்றி கொள்வார்கள் என்பதை சற்று விரிவாக பார்ப்போம். இலங்கையின் அரசியல் வரலாற்றில் சிங்கள தேசத்தின் சிம்மாசனத்தில் எவர் அமர்ந்தாலும் அவரை சிங்கள தேசத்தின் ராஜதந்திர மூளைகள் தூணாக நின்று தாங்கி அந்த சிம்மாசனத்தை அலங்கரிக்கச் செய்துள்ளனர். கடந்த 76 ஆண்டுகால ஜனநாயக அரசியலில் இது தொடர்கின்றது. அந்த வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவை கிராமப்புறத்திலிருந்து வந்த ஒரு சாதாரண மனிதராகவோ அல்லது அரசியல்வாதியாகவோ பார்த்துவிடக்கூடாது. சிங்கள ராஜதந்திர கட்டமைப்புக்குள் பல நூற்றாண்டு காலம் சிங்கள சிம்மாசனத்தை தொடர்ச்சியாக புடைசூழப்பட்டிருக்கும் சிங்கள ராஜதந்திர மூளைகளின் செயற்திறன் தொடர்பாக ராஜதந்திர செயல்பாடுகளினால் சேமிக்கப்பட்ட கூட்டு ராஜதந்திர வளர்ச்சியின் கொள்ளளவு என்பவற்று கூடாக பார்க்க வேண்டாம். அரசியல் வரலாற்று கூற்று ஒன்றை இங்கே ஞாபகப்படுத்த வேண்டும். சிம்மாசனங்களின் கீழ் நசிந்து கிடக்கும் மூளைகளின் எண்ணிக்கையோ எண்ணற்றவை. எனவே வரலாறு தொடர்பாகவும் வளர்ச்சி தொடர்பாகவும் தொன்மை தொடர்பாகவும் செயற்திறன் மிக்க ராஜதந்திர மூளைகள் சிம்மாசனங்கள் எப்போதும் புடைசூழ்ந்து தாங்கி நிற்கின்றது. அது சிங்கள தேசத்தின் சிம்மாசனத்துக்கு பொருத்தமானதாகவே இருக்கின்றது. அன்று வந்த விஜயன் தொடக்கம் அனுரகுமார திசநாயக்கா வரை அது தொடர்ச்சி குன்றாமல் எழுதப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதை கருத்தில் கொள்ள வேண்டாம். மகாவம்சம் என்ற நூலுக்கு உலகளாவிய ஒரு மதிப்புண்டு. அந்த நூலில் கூறப்பட்ட பல விடயங்கள் புனைகதைகளாகவோ பொய்யாகவோ ஏற்றுக்கொள்ள முடியாததாகவே இருக்கலாம். ஆனால் அதன் தொடர்ச்சி ஒன்றாகவே அரசியல் ராஜதந்திர வரலாற்றை பதிவிட்டிருக்கின்றது.
எதிரியின் எதிரி உனது நண்பன் என்ற கோட்பாட்டை பின்பற்றி காலத்துக்கு காலம் பாண்டிய சேர மன்னர்களுடன் நட்புணர்வை பூண்டு சோழர் ஆதிக்கத்தை சிங்கள தேசத்தில் தடுத்து வைத்துள்ளனர். அந்த பௌத்தமே இன்று சிங்கள மக்கள் கூட்டத்தை காக்கின்ற காவலனாகவும் தடுப்பு சுவராகவும் சிங்கள மக்களின் சுயாதீனத்தை பேணக்கூடிய அடித்தளமாகவும் அமைந்திருக்கிறது. 1983ஆம் ஆண்டு ஜூலை படுகொலையின் போது தமிழ் மக்களை நோக்கி போர் என்றால் போர், சமாதானம் என்றால் சமாதானம் என்று அறைகூவல் விடுத்ததனூடாக சிங்கள மக்களின் கடந்த கால வரலாற்று உணர்வை தட்டி எழுப்பி சிங்கள மக்களுக்கு கொலையுணர்வை தூண்டிய தமிழ் மக்களை வகை தொகையின்றி படுகொலை செய்ய தூண்டினார் என்பது வரலாற்று நடைமுறைகளுக்கூடாக நாம் பார்க்க வேண்டாம். வவுனியா குளத்தின் ஆற்று பகுதியிலிருந்து அரச ஊழியரின் சடலம் மீட்போம். வவுனியா சேமமடு குளத்தின் வான் பகுதியிலிருந்து அரச ஊழியரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டிருக்கின்றது. குறித்த இளைஞன் வன ஜீவராசிகள் திணைக்களத்தினால் அமைக்கப்பட்டுள்ள யானை வேலிகளை பராமரிக்கும் பணியை செய்து வருகின்றார். குறித்த இளைஞர் சேமமடு குளத்தின் ஆற்றுப்பகுதிக்கு சென்றுள்ளார். நீண்ட நேரமாகிய நிலையில் அவரை காணாத நண்பர்கள் தேடியுள்ளனர். குறித்த ஆற்றுப்பகுதியிலிருந்து இளைஞர்களால் மீட்கப்பட்டிருப்பதுடன் சம்பவத்தில் மாரம்பைக்குளம் பகுதியைச் சேர்ந்த நிரஞ்சன் என்ற அரச ஊழியரே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். யாழ்போதனா வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்தார் என்று சத்தியமூர்த்தி அவர்களால் வழக்குகள் தொடரப்பட்டிருந்தது ராமநாதன் அர்ச்சுனா மீது. அவர்கள் மீது மக்கள் வைக்கும் குற்றச்சாட்டுகளில் இதுவும் ஒன்று. யாழ்போதனா வைத்தியசாலைகள் அனைவருக்கும் தெரியுமா? அருகிலிருக்கும் தையிட்டி விகாரை அடாத்தாக கட்டிருப்பது பற்றிய தகவல்கள் எவையும் தெரியுமா? அதற்கு எதிராக போராடிய மக்களுக்கு என்ன நடந்தது தொடர்பான விசேட காணொலி ஒன்றையும் பார்வையிடுங்கள்.
ஜாதிவாதி போலீசியன், ஜாதிவாதி போலீசியன், ஜாதிவாதி போலீசியன், ஜாதிவாதி.
බාධා කරන්න බෑ.
பிக்குண்ட ஏற்றுக்குடி, பிக்குண்ட ஏற்றுக்குடி. அடிமை, அடிமை, அடிமை.
சட்டவிரோத விகாரை.
அகற்று. ஜாதிவாதி போலீசியன், ஜாதிவாதி போலீசியன், ஜாதிவாதி போலீஸ், ஜாதிவாதி ஓஎஸ்சி, ஜாதிவாதி ஓஎஸ்சி, ஜாதிவாதி ஓஎஸ்சி. பிக்குண்ட அடிமை, பிக்குண்ட அடிமை, பிக்குக்கு அடிமை வேலை செய்யாத. இவனை சொல்லுங்க, அடிமை வேலை செய்ய வேண்டாம். பிக்குண்ட ஏற்றுக்குடி, பிக்குண்ட ஏற்றுக்குடி, பிக்குண்ட ஏற்றுக்குடி. அடிமை, அடிமை, அடிமை. ஜாதிவாதி போலீசியன்.
நாங்கள் விகாரை இடம் இருக்கிறோம்.
பிக்குண்ட அடிமை, பிக்குண்ட அடிமை வேலை செய்யாத.
ஜாதிவாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், ஜாதிவாதி ஓஐசி, இனவெறி ஓஐசி, இனவெறியன் ஓஐசி, இனவெறியன் ஓஐசி, இனவெறியன் ஓஐசி, இனவெறியன்.
காவல்துறை பாதுகாப்பா?
ஜாதிவாதி ஓஐசி, பிக்குண்ட அடிமை ஓஐசி, பிக்குண்ட அடிமை ஓஐசி, பிக்குண்ட அடிமை, பிக்குக்கு அடிமையா இருக்கு.
கள்ள விகாரைக்கு
உனக்கு ஒரு தகுதி இல்லையா? கொலை செய்யறவனை பிக்குக்கு அடிமை. என்னடா ஆணிக்கு அப்படி வார? இந்த அடிமையை சொல்லுங்க பாட்டு, இந்த அடிமையை சொல்லுங்க பாட்டு.
நாங்க கரையில
கோர்ட் ஓடுறான் என்று சொல்றதுக்கு முதல் நாங்க கோர்ட் ஓடுறோம் நினைக்கிறோம். அவர் சொல்லுங்க, பிக்குக்கு அடிமையா இருக்க வேணாம்னு சொல்லுங்க. கால் செருப்பா இருக்க வேணாம்னு சொல்லுங்க. பிக்குக்கு அடி தம்பி போலீஸ் வேலைன்றா பிக்குக்கு செருப்பா இருக்கிறது இல்ல, பிக்குக்கு அடிமையா இருக்கிறா இல்ல.
வரியல் எடுக்க சொல்லியாச்சு.
போலீஸ் வேலை வந்து
இப்ப வலிக்குதான் இந்த வரியல் போட்டது. வரியல் எடுக்க சொல்லியாச்சு.
உங்களோட ஜனாதிபதி சொல்றதெல்லாம் பேரியர் எல்லாம் நீக்கிற வேண்டியது என்ன இதுல வந்து ஆச்ச கோட்டோட எடுத்து கொண்டு நீ கோட்டோட எங்க எடுத்து நீ ஓடணும்.
அனுர அரசு தானே சொன்னது. நீங்க முன்ன ரணில் அரசுக்கு செய்யல, இப்ப அனுர அரசு. அப்ப உங்களுக்கு இனத்துவம்
பல்ல கடிக்காத, பல்ல கடிச்சு
உன்ன மாதிரி ஆக்களால நாட்டுல பிரச்சனை. உன்ன மாதிரி தகுதியற்ற கொலைகாரரால நாட்டுல
அதான் சும்மா கள்ள காசு கொடுத்து வந்த நீ, லஞ்சம் கொடுத்து வந்த நீ, லஞ்சம் கொடுத்து வந்த போலீஸ் என்ன வடிவாடு வடிவாடு எல்லாரும் இங்க எல்லாரும் மடுத்து கொண்டு போ.
வரியல் எடுக்க சொல்லியாச்சு தானே. வரியல் போட்டது பிள்ளைதானே.
இவங்க குண்டி அளவுறாரு போல.
ஒரு
நீங்க
வடிவா வடி ஏன் மறைக்கிற? ஏன் மறைக்குது.
வரியல்
80 887, 80 887.
நாங்க கரையில
சரிங்க.
பலாலி
கரியவை, கரியவை,
குடிக்காரர்களால் இந்த நாடு குடிக்கிறார். அடிமையான கஞ்சாவுக்கு அடிமை. இனவரையன், இனவரையன், ஜாதிவாதி, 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 இவனும் ஜாதிவாதி, இவனும் ஜாதிவாதி.
நீதியத்தான் கேட்கிறோம், நீதியத்தான் கேட்கிறோம். நீதியை நிலைநாட்டுவோம்.
ஜாதிவாதி பலாலி போலீஸ்.
நீதிமன்றம் சொல்ற நீதியை நிலைநாட்டுங்க பாப்போம்.
ஜாதிவாதி,
நீதிமன்றம் சொல்ற நீங்க நிலைநாட்டுங்க பாப்போம்.
ஜாதிவாதி,
நீதிமன்றம் சொல்ற நீதியை நிலைநாட்டுங்க பாப்போம்.
ஜாதிவாதி,
கரையோரமா செய்ய விடுங்க பாப்போம். கரையோரமா செய்ய விடுங்க பாப்போம். நீதிமன்ற ஓடர் மட்டும் நாங்கள் செய்யறதே குழப்படியாது.
ஜாதிவாதி.
ஐயா இங்க வாங்க, நீங்க போய் சொல்லுங்க. நாங்க போய் நயனாதியில மறிக்கையிலே, நாகவிகாரையில மறிக்கையிலே, எங்களை போராடினாங்க.
அடிக்கிறார் என்ன போலீஸ் பொடியில வேலை கேட்பாரு. சரி, ஒருக்கா கோர்ட்டுக்கு வர
நீதிமன்ற ஓடரை கரியோ பண்ணுங்க பாப்போம். சரியா நின்று போராட விடுங்க பாப்போம். இந்த வெடியல் கொண்டு போட்ட நீங்கள் சரியா தானே நின்று போராடி நாங்கள். அந்த நீதிமன்ற ஓடரை கரியோ பண்ணுங்க பாப்போம். நீங்கள் சரியாக நின்று போராட விடுங்க பாப்போம்.
இல்லாட்டியாமா கோர்ட்டுக்கு வர சொல்லுங்க. ஒரு ஆம்பளை மீசை இல்லாத ஆம்பளை, மீசை இல்லாத ஆம்பளை. மினிமாரு, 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 லட்சம் லட்சம் அப்படியே விடாம.
பார்த்து கொண்டு போங்க.
மீசை இல்லாத ஆம்பளை வாடா தம்பி. வாடா வாடா, வந்து நில்லு.
பாதுகாப்பா.
ஒரு போலீஸ் 50 பேரை கூட்டி கொண்டாரா இங்க?
மினிமர வாய்ஸ், மினிமர போலீஸ்,
மினிமாரு பலாலி போலீஸ், மினிமாரு பலாலி போலீஸ், மினிமாரு பலாலி போலீஸ்,
மினிமர பலாலி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், ஜாதிவாதி பலாலி ஓஎஸ்,
மினிமாரு,
ஜாதிவாதி பலாலி ஓய்சே,
ஜாதிவாதி பலாலி ஓஎஸ், ஜாதிவாதி பலாலி ஓஎஸ், ஜாதிவாதி பலாலி ஓஎஸ்.
ஜாதிவாதி
மினிமாரு, மினிமாரு பலாலி போலீஸ், மினிமாரு, மினிமாரு, மினிமாரு.
ஜாதிவாதி பலாலி ஓய்சே. மினிமரு மினிமரு அப்பே இடமே අපේ இடமே அப்பே இடமே அப்பே இடமே அப்பே இடமே.
நீதி விரோதி பந்தலையே, நீதி விரோதி பந்தலையே, நீதி விரோதி பந்தலையே, இடமே இடமே මිනිමරු පලාලි OIC මිනිමරු කබුදාවේ இடமே நீதி விரோதி பந்தலையே, நீதி விரோதி பந்தலையே, பந்தலையே, நீதி விரோதி பந்தலையே, நீதி விரோதி பந்தலையே, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම.
ஜாதிவாதி பலாலி OIC, ஜாதிவாதி பலாலி OIC, இனவெறியன் பலாலி OIC, இனவெறி பிடித்த பலாலி OIC, இனவெறி பிடித்த பலாலி போலீஸ், இன ஜாதிவாதி போலீஸ், ஜாதிவாதி போலீஸ், பிக்குண்ட அடிமைகளே, பிக்குண்ட அடிமைகள், பலாலி போலீஸ் பிக்குண்ட அடிமைகளா, பலாலி போலீஸ்
அடிமைகளோ, பலாலி போலீஸ் பலாலி போலீஸ், பலாலி OIC பலாலி OIC பலாலி OIC பலாலி OIC பலாலி OIC.
பிக்குவின் அடிமைகளா, பிக்குவின் அடிமைகளா, பிக்குவின் அடிமைகளா, பிக்குவின் அடிமைகளா, பிக்குவின் அடிமைகளா, பிக்குவின் அடிமைகளா, பிக்குவின் அடிமைகளா,
මිනිමරු කවුදාවේ, මිනිමරු කවුදාවේ, මිනිමරු කවුදාවේ, මිනිමරු කවුදාවේ. சட்டவிரோத திச விகாரையை சட்டவிரோத திச விகாரையை, சட்டவிரோத திச விகாரையை, சட்டவிரோத திச விகாரையை, சட்டவிரோத திச விகாரையை, சட்டவிரோத திச விகாரையை.
உடனே தகச்சு,